Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெங்காயம் இல்லாமல் எப்படி வெஜிடபிள் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட Unique rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று வரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும். இன்றைக்கி வாங்க, இன்றைக்கி ஒரு வெங்காயம் இல்லாமல் எப்படி நம்ம சூப்பராக பிரியாணி செய்யலாம். நம்ம விரத நாட்களில் பொதுவாகவே மதியம் விரதம் பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் பசங்களுக்கு மதியம் ஆனால் லஞ்ச் என்ன கொடுத்து விட்றதுன்னு வரும்போது இது மாதிரி சிம்பிளாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஒரு சின்ன கிளாஸ் ரெண்டு கப்புக்கு ஒரு சின்ன கிளாஸ் அளவு நான் வந்து பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நம்ம நார்மல் ரைஸ் கூட நீங்கள் நம்ம வீட்டில் சாதமாக வடிப்போம் இல்லையா, அந்த ரைஸ் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நான் அதுக்கு இது வந்து நான் வந்து ஒரு பேனில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு பொருத்தமான தட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து கொஞ்சமாக கோஸு, கொஞ்சம் கேரட் பீன்ஸு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எட்டை எண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தாளிப்புக்கு ரெண்டு கிராம்பு, ஒரு பட் நம்ம ஒரு பிரிஞ்சி இலை தான் போட்டிருக்கேன். நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல இந்த வெஜிடபிள் பிரியாணியில், ரொம்பவும் ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து கோஸ் கொஞ்சம் துருவி நல்லாவே மெலிசாக வச்சுருந்தேன். இது என்ன செய்யணும்னா நல்லா நம்ம கிரிப்ஸி ஆகிற அளவு நம்ம நம்ம வந்து கோஸை வதக்கணும். அதாவது நம்ம சீக்கிரம் நம்ம தண்ணி ஊற்றினாலும் குழஞ்சி போகாத அளவு நல்லா கிரிப்ஸி ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுக்கணும். அதை போல் எடுத்துகிட்டு அடுத்தது ரெண்டு தக்காளி பழம் நான் அரிஞ்சு வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா சுருளை வதக்குங்க. அதுக்குள்ளே ரெண்டு பல்லு பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழையும் போட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்குள்ளே நம்ம கேரட் பீன்ஸையும் போட்டு வதக்கிட்டு இருக்கலாம். எல்லாம் கேரட் பீன்ஸ் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டுருங்க. நல்லா சுருளை. இப்போ பாருங்கள், நம்ம அந்த நம்ம நல்லா கோஸ் அந்த முருவலான பதம் வர வரைக்கும் நம்ம வதக்கினதால் நமக்கு சீக்கிரம் குழஞ்சி போகாத மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ இஞ்சி பூண்டு, அடுத்தது கொத்தமல்லி, நம்ம புதினா தழை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதை அதில் சேர்த்துருக்கோம். சேர்த்து கொஞ்சம் வதக்குங்க. கொஞ்சம் வந்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை போட்டு நல்லா குலுக்கி அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம எந்த அளவு ரைஸ் எடுத்தோன்றதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம க சில சமயம் நம்ம வெஜிடபிள் பிரியாணி பாருங்கள், நமக்கு நமக்கு நல்லா கலராக இல்லாமல் ஒயிட் டைப்பில் இருக்குமா, அந்த டைப்பில் இருக்கணும்னா லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் மஞ்சள் பொடி போடுங்க. காரத்துக்கு நம்ம தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு உங்களுக்கு இல்லை உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் காஷ்மீர் மிளகாய் தூள்லாம் போட்டுக்கோங்க. இந்த பிரியாணி கொஞ்சம் ஒயிட்டாக தாங்க இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா சுருள வதக்குங்க. இதுமாதிரி செய்யும் போது நமக்கு கோஸ் குழஞ்சியும் போகாது, கேரட் பீன்ஸ் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். மிக்சியை குலுக்கி கொஞ்சம் தண்ணி சேர்த்துருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி நல்லா சுருண்டு நம்ம போட்டிருந்த காயெல்லாம் நல்லா வெந்து வர்ற அளவு நல்லா பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு. ஆனால் அந்த அந்த அளவு வந்துமே நமக்கு கோஸ் நல்லா குழஞ்சி போகாமல் இருக்கு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வெங்காயம் இல்லாமல் நம்ம சேர்த்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட். இதுமாதிரி செஞ்சு பார்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட் நம்ம ஏற்கனவே அரிசியை ஒரு கிளாஸ் ஊற வச்சிருந்தோம் இல்லையா, அதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அந்த பேனில் சேர்த்துட்டு கொஞ்சம் சீ நல்லா வதக்குங்க. அந்த காய்கறியோடய சேர்த்து வதக்கும் போது நமக்கு அரிசி நல்லா சாதம் உடஞ்சி போகாமல் நமக்கு நல்லா வெந்து சீக்கிரம் வந்திருக்கும். இது பிரியாணி ரைஸ் தான். ஆனால் கொஞ்சம் பழைய அரிசி இருந்தாலும் அதே கிளாஸில் ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் வடிக்கிற சாதா புழுங்க அரிசியாக இருந்தால் உங்களோட ரைஸுக்கு தகுந்த மாதிரி, நம்மளோட ஒரு அரிசி தகுந்த மாதிரி நம்ம ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் இல்லைனா ரெண்டரை கிளாஸ் தண்ணி வச்சா நமக்கு நல்லா ஈஸியாக வெந்துடும். இதை மாதிரி நம்ம விரத நாட்களில் நமக்கு ஒரு என்ன பண்ணுறது, பசங்களுக்கு என்ன கொடுத்து விட்றதுன்னும் போது இதை மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் வெங்காயம் சே சேர்க்கலன்றது தெரியாத அளவு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இது கிட்டத்தட்ட அந்த கோசத்துக்குலாம் ஃப்ரைட் ரைஸ் டைப்லேயும் தெரியும், நமக்கு பிரியாணி டைப்லேயும் தெரியும். உங்களுக்கு மசாலா கொஞ்சம் தூக்கலாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக கரம் மசாலா தூளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பேன் போட்டு அப்படியே மூடிக்கோங்க. ஒரு ஒரு அரை ஒரு நிமிஷம் கழிச்சு திரும்பி எடுத்துகிட்டு விரத நாட்கள் நமக்கு பொதுவாக வாழை இலை உங்கள் வீட்டில் அப்படி இருக்குது அப்படின்னா தம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு வாழை இலையை சுருட்டி அப்படியே உள்ளே வச்சுட்டு நம்ம மேலே பிளேட்டை போட்டு மேலே வெயிட் வைங்க. இல்லைன்னா ஒரு பாத்திரத்தை தண்ணி பிடிச்சி வைக்கும்போது நமக்கு சாதம் நல்லா அடி பிடிக்காமல் அதே சமயம் நல்லா வெந்து வந்திருக்கும். அந்த வாழை இலை ஸ்மெல்லில் நல்லாயிருக்கும். அதுவே நம்ம மேலேருந்து வேர்த்து கொட்டுற தண்ணி வந்து அந்த வாழை இலையிலேயே மேலே நின்றுடும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த வாழை இலையில இருக்கிற அந்த டேஸ்ட் எல்லாமே அந்த ரைஸோட இறங்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரைஸ் பிள்ளைங்களுக்கு கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. இதை மாதிரி தம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சாலே போதும். இப்போ பாருங்கள், வாழை இலையில தண்ணி இருக்கா, அதை அப்படியே எடுத்துட்டு நீங்கள் அப்படியே சாதத்தை கிளறுங்க. நமக்கு அடி பிடிக்காமல் இருக்கும். அதே சமயம் நமக்கு அரிசி உடையாமல் எவ்வளோ பொல பொலன்னு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி இருக்க மாதிரி தெரிஞ்சால் நீங்கள் அடி கரண்டியோட அடிக்காம்பால் கூட கிளறி பாருங்கள். நம்ம வெங்காயம் சேர்க்காத ரொம்ப டேஸ்டியான நமக்கு நமக்கு வெஜிடபிள் பிரியாணி ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் பிள்ளைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா நமக்கு உடையாமல் அதே சமயம் உதிரி உதிரியாகவும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டான நமக்கு நமக்கு வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லலாம், ஃப்ரைட் ரைஸ் சொல்லலாம். சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கமெண்ட்டை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.